ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து அரிசி நல்லா ஊற வச்சுட்டேன். 2 உருளைக்கிழங்கு இருக்குது, நவதானிய பயிர் இருக்குது. இந்த பயிர் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு பாட்டி வந்து சேல் பண்ணுவாங்க. இது வந்து 20 ரூபா இந்த பயிர். இதை வாங்கி நான் வந்து மொச்சை கட்டாயம் எல்லாமே கலந்துருக்கும். இது நம்ம கருவாட்டோட இந்த குழம்பு வச்சோம்னா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும் காரக்குழம்பு. அதுக்கப்புறம் வந்து நிறையா இப்போ கருவாட்டு குழம்பு காய வச்சுட்டு இது உருளைக்கிழங்கையும் 2 உருளைக்கிழங்கையும் நல்லா வேக வச்சு இஞ்சி பூண்டு தக்காளி பேஸ்ட்டெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிரேவி மாதிரி வச்சு ரசம் வைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கிளைமேட் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கேன். ரசம் வச்சு உருளைக்கிழங்கு கிரேவி, இது வந்து ஒரு திக்கான ஒரு காரக்குழம்பு, கருவாடு குழம்பு டேஸ்ட்டில் நான் வைக்க போகிறேன் நான். இதுதான் இன்றைக்கி பிளான். இது வேறு காயெல்லாம் இருக்குது, காலிஃப்ளவர் இருக்குது வீட்டில்,
வேறு காலிஃப்ளவர் இருக்குது, கார்ன் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சிம்பிளாக அந்த நவதானிய காரக்குழம்பு, அது கூட கொஞ்சம் முள்ளங்கி கூட போட்டால் கூட நல்லா டேஸ்ட்டாக. ஒரே ஒரு முள்ளங்கி வேணால் அந்த காரக்குழம்பு கூட போடும். ஒரு முள்ளங்கி போட்டு காரக்குழம்பு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி, இந்த சோளம் கூட ஒரு பொரியல் மாதிரி பண்ணி விட்டுறோம். இந்த அமெரிக்கன் கார்ன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் வச்சிங்கன்னா அப்படியே பார்க்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணியில் இந்த கிண்ணத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் வச்சுட்டிங்கன்னா அப்போ பறித்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நவதானியம் இந்த முள்ளங்கி போட்டு கத்திரிக்காய் கூட ஒன்று இருக்குது, எல்லாம் சேர்த்து ஒரு காரக்குழம்பு வச்சுட்டு உருளைக்கிழங்கு கிரேவி அண்டு கார்ன் அந்த இது பொரியல், இதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நேற்று தான் நான் வந்து இந்த நெய் வந்து கரூர்லேருந்து வாங்கினேன். என்ன போட்டிருக்க பாருங்கள், தூய மாட்டு நெய். இந்த நெய் வந்து நான் எப்படியும் ஒரு மாதம் ஒரு அரை கிலோ வாங்கிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு சுத்தமான நெய், எனக்கு கரூர்லேருந்து வரும். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு செக்கு கடலெண்ணெய். எப்பயும் வந்து இந்த எண்ணெய் வாங்குவேன் நான், ரைஸ் பிராண்ட் ஆயிலு. ஒரே எண்ணெய் வந்து ஒரு 3 மாதமாக தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதனால் செக்கு கடலை எண்ணெய் வந்து தனியான்ட்டு இந்த கம்பெனி வாங்கியிருக்கேன். அதே மாதிரி செக்கு நல்லெண்ணெய் பார்த்துக்கோங்க. செக்கு நல்லெண்ணெய் இது வந்து நம்ம அந்த காரக்குழம்பு போட்டு தாளிச்சோம்னா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுவும் அந்த தானியாங்கிற கம்பெனி. இது ரெண்டும் வாங்கியிருக்கேன். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளேவரோட இது தனியாக தெரியுது, கடலெண்ணெய்க்கும் தெரியுது. அண்டு நெய் வந்து அருமையான நெய், சூப்பரான நெய் பார்த்துக்கோங்க. மாட்டு நெய்.
குழம்பு மிளகாத்தூளுக்கு வந்து நல்லா தனியா அண்டு காஞ்ச மிளகா ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே இது சோப்பு, மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இன்றைக்கி ரெடி பண்ணணும். ரெடி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து நல்லா மீன் குழம்புக்கு, வத்த குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு புது வரவு இது பார்த்துக்கோங்க. இதே கம்பெனியில் வந்து பாரம்பரிய ரைஸ் ஒரு பேக்கெட் போட்டிருக்காங்க, ஒரு 5 kg packet. இது வந்து நான் இந்த தடவை வாங்கி வச்சுருக்கேன். எப்படி இந்த ரைஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. எப்பயுமே இது பிராண்டு நம்ம இதே கம்பெனியில் வந்து நல்லெண்ணெய் கடை எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் ரைஸும் போட்டிருக்காங்க போல். நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இப்போ இந்த ரைஸ் வச்சு சமைச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். வடகம் வந்து நல்லாயிருக்கும். வத்தல் வடகம், ஜவ்வரிசி வடகம், சாய்ராம் ஜவ்வரிசி வடகம் வந்து இது ஒரு பாக்கெட்டும், அதுக்கப்புறம் இது வந்து ஒரு அரிசி வடகம், இது ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தேன். நல்லா இந்த காரக்குழம்புக்கு வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சமையல் முடிச்சுட்டு என்னென்ன பண்ணுறேன்ட்டு நான் உங்களுக்கு என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போடுறேன். நான் 3 மணிக்கு பாருங்கள். ஓகே, இப்போ சமையல் ரெடி பண்ணலாமா? இன்றைக்கி வேலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது காரக்குழம்பு. இதுக்கு வந்து நல்லா சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும்.
சின்ன வெங்காயம் நேற்றா வாங்கிட்டு வந்தேன் நான். சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு
இங்கே இருக்க பாருங்க, சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு,
நல்லா பெரிய பூண்டு.
இந்த பூண்டு எல்லாம் போட்டு நல்லா ஒரு திக்கான ஒரு காரக்குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஓகே, என்ன தான் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டாலும் கொஞ்சம் அடுப்படியே நமக்கு வந்து மருந்துங்கிற மாதிரி இங்கே அடுப்படியே தான் நம்ம கோயில். அதனால் இங்கே நம்ம நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவை சாப்பிட்டோம்னா நம்ம டாக்டர்கிட்ட போகணுன்னு தேவையே இருக்காது. அதனால தான் மேக்ஸிமம் ஹோட்டல் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலையே பண்ணிடுறது. ஓகேங்களா? அது மாதிரி தயிர் கூட நான் வந்து வீட்டில் உர ஊற்றுற தயிர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்போயுமே நான் யூஸ் பண்ணுறது. அப்போக்கப்போ நான் தயிர் கொஞ்சம் கொஞ்சமாக உர ஊற்றி வச்சுருவேன் நான். இது காலையில் உர ஊற்றுற தயிர் இப்போ மத்தியானம் ஒரு ஊற்றிருக்கேன் நான். நெல்லிக்காய் மோர் வந்து காலையிலே நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது 3வது டம்ளர் நான் குடிக்க போகிறேன் நெல்லிக்காய் மோர். இது வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கிளைமேட்டுக்கு வந்து சளி பிடிக்கிறது. இப்போ எனக்கு ஒரு 3 நாளாகவே கொஞ்சம் ஒரு மாதிரி சளி பிடிச்சிக்கிட்டு லைட்டாக ஒரு மாதிரி ஃபீவரிஸாக இருந்தது. இதுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் மோர் தான் நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதே எனக்கு கொஞ்சம் நல்லா படிப்படியாக சரியாயிட்டு வருது. இதில் என்னென்னா, ஒரு டம்ளர் ஒரு நெல்லிக்காய், ஒரு ஆளுக்கு ஒரு நெல்லிக்காய், ஒரு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு வெத்தலை, ஜீரகம், மிளகு, கொஞ்சோண்டு இந்து உப்பு எல்லாம் போட்டு நல்லா அடித்து இந்த மோரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து எதுவுமே ஆகாது உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ரைஸ் குக்கரில் நான் வைக்கிறேன் நான். நீங்கள் வந்து வடித்து சாப்பிட்றீங்களா இல்லை குக்கர் சாதமான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் வந்து காரக்குழம்பு வச்சுட்டு சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து ஒரு காரக்குழம்பு, எனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு கிரேவி, ரசம், தக்காளி ரசம், உருளைக்கிழங்கு கிரேவி, இதுதான் இன்றைக்கி மெயின். இது டைம் இருந்தால் நான் இது ஒரு பொரியல் ஒன்று பண்ணிடுவேன். ஓகேங்களா? அது தவிர வந்து வடகம் வறுக்க போகிறோம். ஓகேங்களா? சமையலை வந்து செமையாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி என்னோடய இந்த 8 நிமிஷம் வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன சமையல் போகிறோங்கிற அந்த டிஸ்கஷனில் எல்லோரும் சொல்லிடுவாங்க, ஹவுஸ் ஒய்ஃபு ஹவுஸ் ஒய்ஃபு அவங்களுக்கு என்ன வீட்டில் சும்மா தானே இருக்காங்க அப்படின்ட்டு. ஒருத்தவங்க அந்த ஃபேமிலிக்கு நம்ம சமைக்கிறதுக்கு நம்ம மண்டக்குள்ள ஓடுற அந்த டிஸ்கஷன் இருக்கே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுலே தெரிஞ்சிடும். இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அதை டிஸ்கஷன் பண்ணி சமைச்சு அதை வந்து நம்ம சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறதுங்கிறது பெரிய சேலஞ்சு. எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் இதை அசால்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் ஒரு சல்யூட். ஓகேங்களா? அவங்கள வந்து என்ன சொல்கிறது, ஒரு அவங்களோட வேல்யூ நீங்கள் புரிஞ்சால் கூட போதும். ஓகேங்களா? Thank you friends, thank you.